அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் அரியலூர் மாவட்டத்தில் இன்னைக்கு நடந்த ரேஷன் கடை நேர்காணலில், அதாவது இன்னைக்கு 8:30 பேட்சில் நம்மளோட நண்பர் ஒருவர் வந்து நேர்காணல் அனுபவத்தை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ண போகிறாரு. வாங்க, அவர் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க, எப்படி அவர் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணார் அப்படிங்கிற அவரோட முழு அனுபவத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு உங்களுக்கு வந்து ரேஷன் கடை நேர்காணல் வந்து நடந்திருக்குன்னு சொன்னீங்க. எப்படி நீங்க நேர்காணல்ல இன்டர்வியூ வந்து எதிர்கொண்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
வணக்கம் சிஸ்டர். நான் பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்துலேருந்து வர்றேன். எனக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 26ஆம் தேதி இன்னைக்கு தான் எனக்கு காலைல 8:30 பேட்ச் போட்டிருந்தாங்க. நான் கரெக்ட்டா ஒரு 8 மணிக்கு நான் உள்ள போயிட்டேன். உள்ள போனோனே எல்லாம் வரிசையா சேர்ஸ்லாம் போட்டு எல்லாம் வச்சிருந்தாங்க. நானும் போயிட்டு அங்க சேர்ல ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். ஆள் சும்மா எப்பவும் போய் பார்க்குற மாரி என்னோட சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்லாம் போய் ஆல்ரெடி நான் வீட்ல எல்லாம் செக் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு திரும்ப ஒரு இதுக்காக செக் பண்றதுக்காண்டி ஃபுல்லா தரோவா செக் பண்ணிட்டு இருந்தேன். நான் அங்க எல்லாரும் வரிசையா எல்லாரும் சேர்ல உட்காந்துருந்தோம். அப்புறமாட்டி எங்க எல்லாரையும் உள்ள கூப்பிட்டாங்க. குழு வைஸ் ஒவ்வொருத்தங்களையும் பிரிச்சு இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்து 5வது குழு. 5வது குழுவுல உள்ள சேர்ஸ் போட்டிருந்தாங்க. அங்க போய் உட்காந்துருந்தேன். அங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பேரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காண்டி இருந்தாங்க. நான் வச்சிருந்த சர்டிஃபிகேட்ல அவங்க என்ட்ட கேட்டது பார்த்தீங்கன்னா, 10த் மார்க் ஷீட்டு, 12த் கேட்டாங்க. அதுக்கடுத்து டிசி கேட்டாங்க. அதுக்கப்புறமாட்டி 2 ஃபோட்டோ கேட்டாங்க. அதான் குடுத்தேன். அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க. அதில ஒரே ஒரு சின்ன சிக்கல் நடந்துருச்சு. ஆக்சுவலி நான் கொண்டு போயிருந்தது பார்த்தீங்கன்னா, 5வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள தமிழ் வழி சான்று பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும், 11, 12க்குள்ள இது கொண்டு போயிருந்தேன். பார்த்தா 2மே ஏத்துக்கல. ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டா, நீங்க 1வதுலேருந்து 4வது உள்ளதும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் அத பத்தி யோசிக்கவே இல்ல. ஏன்னா 5த்துங்க 5வதுங்கிறது அந்த 1 டூ 4 அங்க தானே படிச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையில நான் அத பத்தி கவனிக்காம எடுத்துட்டு போயிருந்தேன். பட் அவங்க அத கேட்டிருந்தாங்க. எனக்கு அது ஒரு மாரி ஆயிடுச்சு. புதுசா ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு இதாவும் இருந்துச்சு, புதுசாவும் இருந்துச்சு. பட் அவங்க அப்படி கேட்டிருந்தாங்க. சரின்னு அப்புறம் என்ட்ட கேட்டாங்க. சரி நான் சொல்லி பார்த்தேன். இதான் என்ட்ட இருக்குன்னா, இல்ல இத ஏத்துக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே வேணான்னு சொல்லிட்டு நான் அத மட்டும் கையில எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் குடுத்த சர்டிஃபிகேட் எல்லாமே பின் பண்ணிட்டு, என்கிட்டயே குடுத்துட்டு வேக்கன்ட் லிஸ்ட் உங்க ஊர் பக்கத்துல உள்ள வேக்கன்ட் லிஸ்ட்ன்னு ஒரு 25 ஊர் குடுத்துருந்தாங்க. அதில 2, 3 ஊர் பக்கத்து பக்கத்து ஊர் இருந்துச்சு. மத்த எல்லாமே ரொம்ப தூரமா தூரம்னு சொல்ல முடியல. அது எனக்கு தெரியாத ஊர் பேரா இருந்துச்சு. நான் இனிமே தான் போய் பார்க்கணுமேன்ட்டு அந்த ஊர்ல வந்து எனக்கு இதில பெருசா எந்த ஊரும் தெரியலையே மேடம்னு சொல்லியிருந்தேன். இல்ல உங்களுக்கு மொத்தம் ஒரு 5 இடம் சூஸ் பண்ணுங்க. இல்லாட்டி மினிமம் ஒரு 3 பிளேஸா சூஸ் பண்ணுங்கன்னாங்க. நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஊர் மட்டும் ஒரு 3 நேம் ஃபில் பண்ணி குடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து என்னைய நேர்காணல் நடக்கிற அதாவது இன்டர்வியூ நடக்கிறதுக்கு என்ன கூட்டு போனாரு. நானும் இப்போ அவர் கூட போயிருந்தேன். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு உட்காந்துருந்தாங்க. ஒருத்தர் அதாவது மொத்தம் 3 பேர் இருந்தாங்க. 2 லேடீஸு, ஒருத்தர் வந்து ஜென்ட்ஸ் இருந்தாங்க. சரி நான் உள்ள போயிட்டு இன்டர்வியூ சரி அவங்களா கூப்பிடுவாங்கன்ட்டு நின்னேன். டக்குன்னு அவங்க உள்ள கூப்பிட்டாங்க. உள்ள போயிட்டு நான் உட்காந்துட்டுருந்தேன். உட்காந்துங்க எனக்கு கொஞ்சம் பதட்டம் இருந்துச்சு. பட் அவங்க எல்லாருமே கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட என்ட்ட பார்த்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் பதட்டம் இல்லாம இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட பேர் என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து என்னோட பேர சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் இது முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்டாங்க. இங்கேருந்து வர்றேன்னு என்னோட ஊரையும் சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேலைக்காண்டி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் சேல்ஸ்மேன் வேலைக்காண்டி அப்ளை பண்ணியிருக்கேன். அதாவது ரேஷன் ஷாப் சேல்ஸ்மேனுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். தமிழ்ல சொல்லுங்கன்னாங்க. தமிழ்ல நியாய விலைக் கடை விற்பனையாளருக்கான வேலைன்னு சொன்னேன். ஓகே. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா, இது எவ்வளோ சம்பளம்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும்னு சொன்னேன். எவ்வளோன்னு கேட்டாங்க. ரூ. 6,250 அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ரூ. 6,250 இப்போ உள்ள சூழ்நிலைக்கு போதுமான சம்பளமா? இத வச்சு ஒரு ஃபேமிலியவோ இல்ல உங்களால தனிப்பட்ட முறையில உங்கள ரன் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் சிரமம் தான். பட் நான் இதிலேயே படிப்படியா கொஞ்சம் முன்னேறி ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டேன்னா, எனக்கு ஒரு நல்ல சம்பளம் இருக்கு. நான் அத வச்சு இது பண்ணிக்கிறேன். இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். கொஞ்சம் நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாரி சொன்னேன். அவங்க கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தலையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கேட்டாங்க. எனக்கு இந்த அளவுக்கு ஒரே ஒரு குழப்பம், இந்த KR பெரிய கருப்பன் அப்புறம் இவர் சக்கரபாணி, இது 2மே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2 அமைச்சரும் தெரியும். ஆனா பேர் மாத்தி மாத்தி நான் படிக்கும்போது குழப்பிக்கிட்டே இருந்தேன். பட் அவர் கூட்டுறவுத்துறை அமைச்சருமே KR பெரிய கருப்பன் அப்படின்னு, திரு KR பெரிய கருப்பன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அப்ப ஏன்னா அடிக்கடி இந்த குழப்பம் இருந்துட்டே இருந்துச்சு. அவர் என்ன சந்தேகமா பார்த்தாரு. ஒருவேளை நான் தப்பா பதில் சொல்லிட்டேனோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வாட்டி அவர் பெருசா எதுவும் கண்டுக்கல. அப்புறம் திரும்ப என்ட்ட பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைக்கு நீங்க போயிருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். என்ன மாதிரியான பொருட்கள் குடுக்குறாங்க? முதல்ல ரேஷன் கடையில ஏன் எல்லாமே இந்த அதாவது கம்மியான விலையில குடுக்குறாங்க. அத பத்தி உங்களுக்கு என்ன ஒரு புரிதல் இருக்குன்னு கேட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா, அரசு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருமானம் கம்மியா உள்ளவங்களுக்காண்டி ஒரு மானிய விலையில குடுக்குது. ஸோ மக்கள் பயன்படுத்துறதுக்காக குடுக்குறாங்க. அதனால தான் இதோட மெயின் இதுன்னு சொன்னேன். சரி ஓகே. அரிசி நம்ம ஊர்ல எவ்வளோக்கு குடுக்குறான்னு கேட்டேன். இல்ல அரிசி வந்து இப்ப விலை இல்லாம தான் குடுக்குறாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மண்ணெண்ணெயோட ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்க. மண்ணெண்ணெய் பார்த்தீங்கன்னா, 1 லிட்டர் ரூ. 16.80 அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கோதுமை இது மாதிரி நிறைய பொருள் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே சொன்னேன். அவர் எல்லாமே பொறுமையா கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த சார் கொஞ்சம் அமைதியாயிட்டார். பக்கத்துல உள்ள இன்னொரு மேடம் அவங்க வந்து என்ட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்ன மேஜர் முடிச்சீங்கன்னு கேட்டாங்க. நான் பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டேன். ஐடி முடிச்சுட்டு என்ன இந்த வேலைக்கு நீங்க வர்றீங்களே அப்படிங்கிற மாரி கேட்டாங்க. நான் வந்து ஆக்சுவலி நான் உள்ளதே சொல்லிட்டேன். எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலையில இது பண்ண ரொம்ப நாள் ஆசை. ஸோ நிறைய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இது ஒரு வேலை இப்போ வாய்ப்பு இருந்துச்சு. சரி இதுலயும் முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, மத்திய உணவுத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு மாரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் அத படிச்ச ஞாபகம் இல்ல. அது எனக்கு இதாவே இல்ல. சரி எப்புட்றா சமாளிக்கிறேன்னு நான் மத்திய அப்படியே தெரிஞ்ச மாரியே அப்படியே யோசிக்கிற மாரி இப்படி இப்ப திங்க் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு 2 செகண்ட் வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. டக்குனு அதுக்கப்புறம் அடுத்த கேள்விக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்ம உதயநிதி ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்ன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த துறை பார்த்தீங்கன்னா, இவர் அமைச்சரா இப்போ கொஞ்ச காலமா தான் இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த துறைய யாரு பொறுப்பு வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதுக்கு பதில் தெரியல. அதுக்கு நான் யோசிச்சுட்டே இருந்துட்டு அவங்க அமைதியா இருந்தாங்க. நானே சொல்லிட்டேன், சாரி மேடம் எனக்கு பதில் தெரியலன்னு. அவங்களும் ஏதாவது திரும்ப பதில் சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். இதான் இந்த அமைச்சர் தானா, அவங்களும் பதில் சொல்லல. நானும் என்ன கேட்போம்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நானும் அதை பத்தி கேட்கல. அப்புறம் வாட்டி வெளியில வந்ததுக்கப்புறம் நெட்ல தேடி பார்த்தா, இவர் மெய்யநாதன்ங்கிற பேர் இருந்துச்சு. நானும் அப்புறம் தான் யோசிச்சேன், ச்ச கொஞ்சம் முன்னாடியே பார்த்துட்டு இருக்கலாமா அப்படிங்கிற மாரி தோணுச்சு.
அதுக்கப்புறம் என்ட்ட பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை எத்தன மணிக்கு தொறப்பாங்க, எத்தன மணிக்கு மூடுவாங்கன்னு கேட்டாங்க. எனக்கு கரெக்ட்டா அதுக்கு பதில் தெரியவே இல்ல. நான் வழக்கமா சொல்ற மாரி தான் 9 மணிக்கு தொறப்பாங்க. 1 மணிக்கு இது பண்ணிட்டு திரும்ப 2 மணிக்கு லஞ்ச் டைம் முடிச்சுட்டு தொறந்து ஒரு 4 மணி வரைக்கும் இருக்கேன் அப்படிங்கிற மாரி சொன்னேன். அவங்க அதுக்கு மட்டும் தான் திரும்ப குறுக்கே மறிச்சு என்ட்ட பதில் சொன்னது. அவங்க பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் கடை பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு ஏரியா பொறுத்து மாறுபடும். எல்லா ரேஷன் கடையிலுமே எப்ப தொறக்கிறது, எப்ப மூடுறது தெளிவாவே எழுதியிருக்கும். ஸோ நீங்க அத வச்சு தான் நீங்க முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ஆ ஓகே மேடம். நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாரி நானும் பதில் சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த கேள்விய தப்பா சொல்லிட்டேன்னு ஒரு மாரியா உறுத்திக்கிச்சு. டக்குன்னு நானே பார்த்தீங்கன்னா, இன்னொரு இது நமக்கு தெரிஞ்ச ஒரு பதில் இருந்துச்சு. அதாவது ரேஷன் கடையெல்லாம் எப்ப லீவுங்கிறத பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கேள்வி கேட்கவே இல்ல. இருந்தாலும் நம்மளுக்கு தெரியுங்கிறனால நானே சொல்லிட்டேன். முதல் மாசத்துல 2 முதல் வெள்ளிக்கிழமை லீவ் விட்டுருவாங்க. அதுக்கு அதே மாரி வாரத்துல லாஸ்ட் 2 ஞாயித்துக்கிழமை. முதல் 2 வாரத்துல முதல் வெள்ளிக்கிழமை லீவ் விடுவாங்க. அடுத்த 2 வாரத்துல ஞாயித்துக்கிழமை லீவ் விடுவாங்க அப்படிங்கிறத சொன்னேன். அவங்க கேட்கல. நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிளம்ப சொல்லிட்டாங்க. நானும் நன்றின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலருந்து வெளில வந்துட்டேன். அதுவும் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, போம்போது உள்ள பக்கு பக்குன்னு இருந்துச்சு. கொஞ்சம் பயமா இருந்துச்சு. என்னென்னமோ பெருசா கேள்வி கேட்டுருவாங்களோன்ட்டு. ஆனா எனக்கு உள்ள போய் அவங்க கொஞ்சம் ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா, என்ன ஆசுவாசப்படுறதுக்காண்டி சில நல்லா சிரிச்சு கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் டைம் குடுத்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் பெட்டரா தெரிஞ்சுச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் மிஸ்டேக் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கங்கிறதுக்கு எனக்கு சரியா பதில் தெரியல. அதுக்கப்புறம் மத்திய உணவுத்துறை அமைச்சர் அது மாரி ஏதோ ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கும் எனக்கு சரியா பதில் தெரியல. அது மட்டும் தான் நான் தப்பு பண்ணதுன்னு சொல்லப்போனா சொல்லணும். மத்த எல்லாத்துக்குமே நான் கரெக்ட்டா பதில் சொல்லிட்டேன். என்னன்னு பார்ப்போம்.
ரொம்ப நன்றி சகோதரர். நீங்க வந்து உங்களோட அனுபவத்தை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் வேலை கிடைக்குதா என்னன்னு தெரியல. கிடைச்சுச்சுன்னா கண்டிப்பா நான் உங்கள கமெண்ட்ல சந்திக்கிறேன்.
நன்றிப்பா, நன்றி.
நன்றி, நன்றி. ஆ.